வணக்கம், நான் உங்கள் jothidar balu. இன்றைய தலைப்பு, பூனை கனவில் வந்தால் நல்லதா கெட்டதா? நாம் இன்றைக்கு செல்ல பிராணிகளாக பூனையை வீட்டில் வளர்க்குறோம். அதே பூனை நம்முடைய கனவில் வந்தால் கெட்டதும் நடக்கும், நல்லதும் நடக்கும். இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். உங்களுடைய கனவில் வெள்ளை பூனை வந்ததுன்னா அது நல்ல கனவு, நல்லதே நடக்கும். கருப்பு பூனையை கனவில் கண்டால் அது கெட்ட கனவு. அன்றைய தினம் கெட்டது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். ஒரு பூனை உங்களை கடிப்பதாக கனவு கண்டால் உங்களுக்கு நோய் ஏற்படும், மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். பூனை உங்களை துரத்துவதாக கனவு கண்டால் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். திருமணமானவர்கள் கனவில் பூனையை கண்டால் அவருடைய வாழ்க்கையில், மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். பூனை கத்துவது போல் கனவு கண்டால் குழப்பமான சூழல்கள் ஏற்படும். பூனைக்குட்டிகளை கனவில் கண்டால் அது நல்ல கனவு. அன்றைய தினம் நல்லதே நடக்கும். வணக்கம்.